கடன்னா என்ன? எல்லாரும் கடன் இருக்குதா? நான் கடன்னா என்னன்னு விளங்கல. கடன்னா என்ன? நாளைய பற்றி கவலைப்படாமல் இன்றைக்கே சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும். நாளைக்கு பற்றி பரவாயில்ல, அப்புறம் பார்த்துக்கலாம். அதுதான் கடன். இன்னைக்கு வேலை ஆகணும், இன்னைக்கு கடன் வாங்கி சாப்பிடலாம், நாளைக்கு அப்புறம் நாளைக்கு வேற எங்கேயா வாங்கிக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். அதுதான் கடன். நிறைய பேர் சொல்றாங்க ஆவிக்குரிய விதத்துல கடன்ல இறங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், விசுவாசத்துல வெற்றி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டும். நிறைய பேர் எப்படி இருக்கிறாங்கன்னா, எங்க பிரதர் கோயிலுக்கு போறது, எங்க டேப்பை கேட்கறது, எங்க சத்தியத்தெல்லாம் கேட்கறது, ஒரு நாள் ஃப்ரீயா இருக்குது ஞாயிற்றுக்கிழமை, போய் கொஞ்சம் கிரிக்கெட் விளையாடுவோம், போய் இந்த கிரிக்கெட் மேட்சை பார்ப்போம், எதையாவது ஒன்று பண்ணுவோம், இந்த ஒரு நாள் தான் ஃப்ரீ இருக்குது, அன்னைக்கு கொஞ்சம் படுத்து தூங்குவோம், இந்த ஒரு நாள் தான் ஃப்ரீ இருக்குது. ஒருத்தர் சொல்றா அது ஓய்வு நாள்னு சொல்லியிருக்கு பிரதர், அதனால ஓய்வு எடுக்கிறேன். இல்லை இல்லை இல்லை, அது எங்க கொண்டு போய் விடும்னா, இப்படி ஓய்வு எடுத்துக்கிட்டே இருந்தா, கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்காமலே இருந்தா, இதை பற்றி ஒன்றுமே கருத்தில் எடுத்துக்கொள்ளாம, இதை பெருசா நினைக்காம அப்படியே போய்கிட்டு இருந்தா, நாளைக்காக நீங்க எதுவுமே இன்வெஸ்ட் பண்ணவில்லை. நாளைக்கு வரப்போகிற, உங்களை எதிர்நோக்கி வரப்போகிற எல்லா விதமான பிரச்சனைகள், தேவைகள், இதுக்கெல்லாம் ஆயத்தமாகிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க ஒண்ணுமே பண்ணாமல் விட்டு விடுகிறீர்கள். நாளைக்கு வரப்போகிற புயல்கள், பிரச்சனைகள், வெள்ளங்கள், இதிலெல்லாம் அசையாமல் நிற்கும்படியாக, இதையெல்லாம் ஜெயிக்கும்படியாக இன்னையிலிருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா எப்பேற்பட்ட டவுன்ஃபாலையும் நம்ம வந்து சந்திக்க முடியும், எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து மேல வர முடியும். அப்ப அந்த பிரச்சனை வர நேரத்துல டாப்ல இருப்போம், நம்ம ரெடி, பாத்துக்கலாம். நிறைய பேருடைய பிரச்சனை என்னன்னா, ஒண்ணுமே பண்றது கிடையாது, இந்த ஃபெய்த் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுகிறது கிடையாது. நியாயப்பிரமாணத்தின் வசனம் இந்த வாயை விட்டு பிரியாது இருப்பதான்னு சொல்லிருக்கு, அந்த வேலையில இறங்குறது கிடையாது, இதை ஒர்க் பண்றது கிடையாது, இதை வாயில போடுறது கிடையாது, இதை முணுமுணுக்கிறது கிடையாது, இதை பேசுறது கிடையாது, இதை தியானிக்கிறது கிடையாது, இதை உள்ளத்துல வைக்கிறது கிடையாது. பிரச்சனை அலை போல வந்து வெள்ளம் போல வந்து சூழ்ந்துட்ட பிறகு அப்புறம் ஐயோ ஐயோ கொய்யோ கொய்யோன்னு கத்திட்டு இருப்பாங்க. ஆண்டவரே பிரதர், நிச்சயமா ஒரு மிரக்கல் தான் நடக்கணும் பிரதர் அப்படிம்பாங்க. கர்த்தரும் கிருபை உள்ளவர் பாருங்க, அநேக நேரத்துல கர்த்தர் அற்புதமாய் ரட்சிக்கிறார், விடுவிக்கிறார்லாம் பண்றாரு. ஆனா இதையே வாழ்க்கையா வச்சுக்கூடாது. எப்படி வேணும்? நாளைக்கு எப்படி நான் வாழப்போகிறேன், வெற்றிகரமாய் வாழப்போகிறேன் என்பதற்கு இன்றைக்கு அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். நீங்க பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ல, நான் பணத்தை பற்றி பேசல, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி பேசல, அதுவும் நல்லதுதான், பட் அதை பற்றி பேசிக்கொள்ள, அது என்ன சொல்றேன் நான், எந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப முக்கியம்? கர்த்தருடைய வார்த்தையிலே உங்கள் நேரத்தை நீங்கள் செலவழிக்கிற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டை காட்டிலும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். ஏனென்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையை அது வெற்றிகரமான வாழ்க்கையாக்கும்.